இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் முன்னாள் ஜனாதிபதி சார்கோசிக்கு சிறையில் விடுக்கப்படும் கொலை மிரட்டல். பாரிஸ் அருங்காட்சியகத்தில் ஒரு புள்ளி ஐந்து மில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள பதினெட்டாம் நூற்றாண்டு தங்கம் கொள்ளை. கணினி செயலிழப்பை எதிர்கொள்ளும் ராம்சே சாண்டே மருத்துவமனை குழுமம். காகித முறைக்கு மாறிய ஊழியர்கள். அரசியல் ஸ்திரமின்மையின் தாக்கம் காரணமாக ஜனாதிபதி இம்மானுவல் மேக்ரோனின் செல்வாக்கு வரலாறு காணாத வீழ்ச்சி. தொடர்வன விரிவான செய்திகள்.
Sivasakthi astrology centre London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டனரா? கவலை வேண்டாம், மீண்டும் உங்களை வந்து சேர வசியம் செய்யப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, காதல் பிரச்சனை, திருமண சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, எதிர்மறை சக்திகள், பொறாமை, கண்திருஷ்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை சொல் பேச்சு கேளாமை மற்றும் டிவோர்ஸ் பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் செய்து நூறு சதவீதம் தீர்வு அளிக்கப்படும். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். லண்டனின் number one astrologer.
Bony App மற்றும் போனி யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலஸ் சார்கோசிக்கு சிறையில் அடைக்கப்பட்ட முதல் நாளே சக கைதிகளால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. இரண்டாயிரத்து ஏழு ஆம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஆம் ஆண்டு வரை ஜனாதிபதியாக இருந்த சார்கோசி இரண்டாயிரத்து ஏழு தேர்தல் பிரச்சாரத்திற்காக லிபியா சர்வாதிகாரியான முஅம்மர் கடாபியிடம் பல மில்லியன் யூரோக்கள் பணம் பெற்ற வழக்கில் சதித்திட்டம் தீட்டிய குற்றத்திற்காக ஐந்து ஆண்டுகள் சிறைத் தண்டனை விதிக்கப்பட்டு நேற்று பாரிஸில் உள்ள பிரிசன் டெலா சாண்டே சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் அடைக்கப்பட்ட முதல் நாளே அவரது அறையின் அருகிலுள்ள அறைகளில் இருந்த சில கைதிகள் சத்தமிட்டு மிரட்டல் விடுத்துள்ளனர். சார்கோ இங்கேதான் இருக்கிறார், அவருக்கு இங்கே மோசமான நேரம்தான் என்றும், நாங்கள் கடாபிக்காக பழிக்கு பழி வாங்கப் போகிறோம் என்றும், வாங்கிய பல பில்லியன் டொலர்களை கொடுத்துவிடு என்றும் அவர்கள் சத்தமிட்டுள்ளனர். மேலும் குள்ள சார்கோசி தலையை காட்டு என்றும் ஒருவர் சத்தமிட்டுள்ளார். இதனால் சார்கோசி சிறை சென்ற முதல் நாளே திகிலுடன்தான் இரவை கழித்துள்ளார். இந்த கொலை மிரட்டலைத் தொடர்ந்து சார்கோசியின் அறைக்கு அருகில் அவரது பாதுகாப்புக்காக இரண்டு சிறப்பு பாதுகாப்பு அதிகாரிகள் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் சார்கோசிக்கு இருபத்து நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு அளிக்க உள்ளதாக பிரான்ஸ் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பாரிஸில் உள்ள மியூசே டிஸ்டுவார் நச்சுரல் எனும் இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்தில் கொள்ளையடித்த வழக்கில் சீனப் பெண் ஒருவருக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இருபத்து நான்கு வயதுடைய இந்த குறித்த பெண் கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் திகதி இரவு அருங்காட்சியகத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ எடையுள்ள தங்கக் கட்டிகளை திருடியுள்ளார். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு சீனாவில் பிறந்த இவர் தங்கத்தை கொள்ளையிட்டுக் கொண்டு ஸ்பெயினுக்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளார். எனினும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள் அவர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டார். அவர் திருடியது பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமையான தங்கமாகும். செப்டம்பர் பதினாறாம் திகதி காலையில் துப்புரவுப் பணியாளர் ஒருவர் தங்கம் காட்சிப்படுத்தப்படும் இடத்தை கவனித்து தங்கக்கட்டிகள் காணாமல் போனதாக எச்சரித்ததைத் தொடர்ந்தே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட பெண்ணிடமிருந்து உருக்கப்பட்ட நிலையில் இருந்த ஒரு கிலோ எடையுள்ள தங்கக்கட்டி மீட்கப்பட்டுள்ளது. பாரிஸ் அதிகாரிகள் இந்த கொள்ளையிடப்பட்ட தங்கக்கட்டிகள் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் யூரோக்கள் பெறுமதியானவை என்று மதிப்பிட்டுள்ளனர். குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், இந்தச் சம்பவம் இடம்பெற்று சில நாட்களுக்குப் பின்னரே உலகப் புகழ்பெற்ற லூவ்ரே அருங்காட்சியகமும் கொள்ளையிடப்பட்டிருந்தது. பிரான்சின் முன்னணி தனியார் மருத்துவமனை குழுமமான ராம்சே சாண்டே அக்டோபர் இருபது ஆம் தேதி முதல் ஒரு பெரிய கணினி தடையை எதிர்கொண்டு வருகிறது. இந்த தடை மருத்துவமனைகளின் செயல்பாடு மற்றும் நிர்வாகப் பணிகளை பாதித்துள்ளது. இந்த தடை ஒரு சைபர் தாக்குதல் அல்ல என்றும் விண்டோஸ் மேம்பாட்டினால் ஏற்பட்டது அல்ல என்றும் அக்குழுமம் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்நிலையில் கணினிகள் செயலிழந்ததால் ஊழியர்கள் மீண்டும் காகித முறையை பயன்படுத்தி நிர்வாகப் பணிகளை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த கணினி தடையால் மருத்துவமனைகளின் செயலாக்க அமைப்பில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சில அறுவை சிகிச்சைகள் மீள்திட்டமிடப்பட வேண்டியதாக இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. ரெம்சாய் சாண்டே குழுவின் நூற்று அறுபத்து மூன்று கிளைகளும் சம்பந்தப்பட்ட கணினிகளை தனித்தனியாக பரிசோதித்து வருகின்றன. இருபத்தாறாயிரம் ஊழியர்களைக் கொண்ட இந்த குழுமம் எலும்பியல், புற்றுநோய், நரம்பியல், இருதயவியல் மற்றும் மகப்பேறு பராமரிப்பு போன்ற முக்கிய சுகாதாரச் சேவைகளை வழங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவல் மேக்ரோன் தனது அரசியல் வாழ்வில் இதுவரை இல்லாத அளவு மிகக் குறைந்த செல்வாக்கு வீழ்ச்சியை சந்தித்துள்ளார். இப்சோஸ் நிறுவனம் நேற்று வெளியிட்ட கருத்து கணிப்பு இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. மேக்ரோன் தற்போது இருபத்தி இரண்டு சதவீத பிரபலத்தன்மையுடன் உள்ளார். இது பிரெஞ்சு ஜனாதிபதிகளில் இதுவரை எந்தவொரு ஜனாதிபதியும் பெற்றிராத மிகக் குறைந்த வீழ்ச்சியாகும். மேக்ரோன் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் முதன்முறையாக ஜனாதிபதியாகத் தெரிவான போது அவர் நாற்பத்து நான்கு சதவீத பிரபலத்தன்மையை பெற்றிருந்தார். ஜனாதிபதி மேக்ரோன் கடந்த சில மாதங்களாக பல்வேறு விமர்சனங்களைச் சந்தித்து வருகிறார். குறிப்பாக பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாத அரசாங்கத்தை வைத்துக்கொண்டு அவர் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் தவித்து வருகிறார். அத்துடன் குறுகிய காலத்தில் மூன்று பிரதமர்கள் மாற்றப்பட்டுள்ளனர். இந்த தொடர்ச்சியான அரசியல் ஸ்திரமின்மை காரணமாகவே மக்ரோனின் செல்வாக்கு கணிசமாக வீழ்ச்சியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.